அனைவருக்கும் இந்த ஆடி 18 நன்னாளில் இனிய ஒரு மாலை வணக்கம். தருமபுரி மாவட்டம் தென்னரசு கலை வளர்மணி விருது பெற்ற பம்பை இசைக்குழுவானது இன்று மேட்டூரில் பம்பை நிகழ்ச்சியில் இருக்கின்றோம். ஏராளமான கூட்டத்தில் இன்று வந்து சாமியானது தரிசன பூஜை இன்று நடக்கிறது, அபிஷேகம். அனைவரும் இந்த பம்பை பாடலோடு கேளுங்கள். நன்றி.
அப்பா மாதே வா முன்னாடி. நானும் பாடுபடுறேன், நானும் நாயாளுக்கு தொண்டு பண்றேன், நானும் ராவு போல உடைக்கிறேன். என் பக்கம் திசை திரும்ப மாட்டேங்கிறான், எல்லாத்தையும் பார்க்குறான். சரி, அதாவது இந்த வருஷம் போன வருஷத்துல வருவாய் கம்மி, செலவு ஜாஸ்தி. இந்த வருஷம் உனக்கு வருவாய் ஜாஸ்தி, செலவு கம்மி. ஆனா உனக்கு நிறப்படி அளந்து உன் மக்களை காப்பாற்றி, உன் குடும்பத்தை காப்பாற்றி, ஆயுசை கொடுத்து எந்த விதமான பாதுகாப்பு கவலைப்பட வேண்டாம். ஆனா என்னடா அடிக்கடி ஏறிக்கிறான் கருப்பன் அப்படின்னு யாரும் தயவு செஞ்சு நினைக்கிறாதீங்க. நினைச்சா நான் கண்டிப்பாக கூப்பிடுவேன் அவங்கள, வா எதுக்கு நினைச்சேன்னு. ஆனா இந்த இடத்துல நல்லது கெட்டதை கேட்டுட்டு போய் நாமும் நல்லா படிச்சு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க படுறாங்க. அதனால தடுப்பு இல்லாமல் என்னுடைய ஆட்டம் பாட்டத்தோட என்னை கொண்டு அரண்மனை சேர்த்துங்க. மவனே மவனே, எனக்கு எந்த அளவுக்கு ஒரு குடும்பம் தொண்டு பண்ணுதோ அந்த அளவுக்கு உன் குடும்பம்
உண்டு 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 உண்டு.
கேளுங்க, பேட்டி தராங்களா கேளுங்க. பேட்டி கொடுக்குறீங்களா? பேட்டி. ஏதாவது சாமி பாட்டு, சாமி பாட்டுலாம் போடுவீங்களா? பாடுங்க.
பாடுறாங்களே, வாங்க போலாம்.
அம்படிக்கிறாரா?
பம்படிக்கிறது பாடுறது தான், அதுவும் பாட்டு தான்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.